கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை சரியாக பதினொன்னே கால் மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஒரு பத்து மணி அளவில் இந்த வீடியோ ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு, அதாவது நான் செய்திலாம் கொடுக்கறதுக்கு, அதை ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு camera stand, video camera stand, அதாவது நம்ம செல்ஃபோன் கேமரா ஸ்டாண்டு இல்லாமல் இருந்து, சரிங்களா? அதனால் கையில் வச்சு கையில் வச்சே பேசிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி ஆவியானோடைய ஏவுதல்னால நேற்று ராத்திரியிலேருந்தே ஒரு ஏவுதல் ஆவியானவர் தந்துகிட்டே இருந்தார். ஆகவே இந்த மொபைல் ஃபோன் கேமரா ஸ்டாண்டு ஒன்று நானே ரெடி பண்ணேன், சரிங்களா? காலையில் ஒரு பத்து மணிக்கு ஆரம்பித்தேன். கொஞ்சம் பழைய கம்பு, பழைய அந்த பலகை இதெல்லாம் கிடந்து, சரிங்களா? ப்ளைவுட் இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் வச்சு அன்பானவர்களே இப்படி ஒரு ஸ்டாண்டு, கேமரா ஸ்டாண்டு ரெடி பண்ணுறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்கான கம்பு. அன்பானவர்களே பாருங்கள், இனி நான் அப்படி இதில் வச்சு இப்படி வச்சு நான் ரெக்கார்டிங் பண்ணிடுவேன். நான் அந்த பக்கம் நின்று பேசி கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே பாருங்கள், இந்த மாதிரி வச்சு இங்கே எனக்கு முன்னால் எல்லாம் இருக்குது, எல்லாமே நான் ரெடி பண்ணது தான். ஆமாம், டேபிள், இந்த ஸ்டாண்டு எல்லாமே நான் ரெடி பண்ணது தான். ஆகவே இனி இந்த மாதிரி வச்சு நான் செய்தி கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். நேற்று ராத்திரி ஆவியானவர் என்னோடு சில காரியங்களை பேசிக்கொண்டே இருந்தார். ஆகவே அதை பதிவு பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் இருந்து அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? பாருங்கள், டேபிள், டேபிளுக்கு மேலே நானாக ரெடி பண்ண ஒரு ஸ்டாண்டு. அன்பான தெய்வ பிள்ளைகளே பாருங்கள், இல்லை பைபிள் நோட்ஸ்லாம் வச்சுக்கலாம், பைபிள் நோட்ஸ்லாம் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதில் வச்சு இதில் நின்று தான் நான் பிரசங்கம் பண்ணுவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, ராத்திரி வேளைகளில் தான் ஆவியானவர் என்னோடு பேசுவார்.
அநேக காரியங்களை ராத்திரி நேரத்தில் தான் பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேசுவார். ஏன்னா ராத்திரி நான் தனியாக இருக்கேன்னா தூக்கமே வராது. ஆமாம், ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி வரலாம் தூக்கமே வராது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட நேரத்தில் நான் அப்படியே எதையாவது யோசித்துட்டு இருப்பேன். அப்படிப்பட்ட நேரங்களில் ஆவியானவர் சில நேரங்களில் என்னோடு பேசுவார். பரிசுத்த வேதாகமத்தின் அந்த சத்தியங்களை குறித்து என்னோடு பேசுவார். நேற்று இரவில் அதுபோல் என்னோடு பேசினார். வெளிப்படுத்தின விசேஷத்தை பற்றி சில காரியங்களை ஆண்டவர் என்னோடு பேசுவதற்கு என்னோடு வெளிப்படுத்தினார். கரண்ட் இல்லைல்ல, அதனால் எனக்கு அதை ஒரு நோட்ஸும் எழுதி வைக்க முடியலை. ஏன்னா இந்த பேட்ரி ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. இந்த solar mini inverter battery down ஆயிடுச்சு. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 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 மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் அது நிற்கிது. அதுக்கப்புறம் அப்படியே வெளிச்சம் டிம் ஆயிரும், குறைஞ்சிரும். அதனால் எனக்கு ராத்திரி கரண்ட் இல்லாததுனால, லைட் இல்லாததுனால நான் எதுவும் பண்ண முடியலை. கரண்ட் வந்ததுன்னா ஆவியானவர் என்னோடு பேசுகிற காரியங்களை அந்த ராத்திரியே எழும்பி ராத்திரியே வீடியோவை பதிவு பண்ணி அப்டேட் பண்ணி விட்டுருவேன். அதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருந்ததுனால இருக்கிறதுனால செய்ய முடியலை. அன்பான தெய்வ பிள்ளைகள், இன்றைக்கி இந்த மொபைல் ஃபோன் ஸ்டாண்டை ஆண்டவர் ஆயத்தப்படுத்த கிருபை செய்தார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? தொடர்ந்து இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான இந்த இடத்த, இந்த கூடாரத்தில், இந்த இடத்துல கிறிஸ்தவ மதம் சார்ந்த அந்த ஊழியங்களை செய்வதற்கான ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அதை வந்து உயர் திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்கக்கிட்ட இருந்து வாங்குவதற்காக நான் இப்பொழுது முயற்சி எடுத்திருக்கிறேன் பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதல்னால. ஏன்னா முறையான எந்த அனுமதியும் இல்லாமல் எதையுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்னோடு பேசி இருக்கிறார். ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, இப்போது இந்த இடத்துல இப்படி ட்ரஸ்ட் பேரில் ஒரு வீட்டை கட்டியாச்சு. ஆகவே இந்த வீட்டை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust அலுவலகமாகவும் தேவாலயமாகவும் அப்புறம் இந்த இடத்த பதினேழு சென்ட் இடத்த கிறிஸ்தவ மதம் சார்ந்த பணிகளை செய்வதற்கு, அதாவது ஓப்பன் ஏர் மீட்டிங்ஸ் அந்த மாதிரி கிறிஸ்தவ ஃபங்க்ஷன்ஸ் அதெல்லாம் நடத்துறதுக்கான நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி உயர் திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருநெல்வேலி அவங்களுக்கு நான் ஒரு மனு மனு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு இந்த ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸுக்கும் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இனி அதில் எல்லாத்துலேயுமே எல்லா பக்கத்துலேயும் ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து கையெழுத்து போட்டு அதை ரெடி பண்ணணும். திங்கக்கிழமை மண்டே பெட்டிஷன் கொடுக்க முடியாது, திங்கக்கிழமை லீவு, குடியரசு தினம் ஆகையினால நாளை தினத்தில் லீவு.
அதனால் அதை நான் அடுத்த திங்கட்கிழமை கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு முன்னே அதெல்லாம் ரெடி பண்ணிடுவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் இந்த இடத்துல ஆண்டவர் என்னை நடத்துகிறபடி இந்த ஊழியத்தை நான் தொடர்ந்து செய்ய ஆரம்பிப்பேன் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen, amen, amen. Praise the Lord. Thank you Jesus.